கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை புதிய ஒரு வாக்குத்தத்தத்தோடு ஒரு புதிய நாளில் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் ரெண்டாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை காலை வேளையிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாவது அத்தி அதிகாரம் பதினேழாவது வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவன் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி நம்முடைய காயங்களை ஆற்றுகிற தேவன் என்று சொல்லி இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய காயங்களை ஒரு மனுஷன் ஆற்றவோ இந்த நாட்களிலே முடியாது. அருமை அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் ஒரு குடும்பத்திலே ஒரு மனைவியினுடைய காயங்களை கணவன் ஆற்ற முடியாது, கணவனுடைய காயங்களை மனைவி ஆற்ற முடியாது, பிள்ளைகளுடைய காயங்களை பெற்றோர் ஆற்ற முடியாது. ஆனால் கர்த்தர் ஒருவர் நமக்கு முதலாவது ஆரோக்கியத்தை வரப்பண்ணி அதற்கு பின்பாக நம்முடைய காயங்களை இந்த நாட்களிலே ஆற்றுவே ஆற்றுவேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனால பிரியமான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்கிறார். என்னவென்றால், நமக்கு ஆரோக்கியத்தை அங்கே தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆரோக்கியம் அடைந்ததற்கு பின்பாக அங்கே தேவன் காயங்களை கட்டி நம்மை ஆற்றுகிற தேவனாயிருக்கிறார். தேவன் நம்மை அழைக்கிறார். எதற்காக என்றால், என்னிடத்திலே வருபவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று வேதம் சொல்லுகிற பிரகாரம் வேதத்திலே பார்ப்போமா இருந்தால் ஆண்டவரிடத்திலே வந்த ஒவ்வொருவரையும் தேவன் இந்த நாட்களை அவர்களுக்கு ஆரோக்கியத்தை அளித்தார் என்று சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் எப்படிப்பட்ட வயசு உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே வயசானவர்களாயோ இளையவர்களாயோ யாராக இருந்தாலும் அவர்கள் தேவனை நோக்கி வருகிற வேளையிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே அவர்களுக்கு முதலாவது ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு அதற்கு பின்பாக காயங்களை ஆற்றி அங்கே அவர் இந்த நாட்களிலே நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளே ஆறாத காயங்கள், வேதனைகள், மற்றவர்கள் சொல்லுகிற வசை சொல்லுகளின் நிமித்தம் வேதனைகள், இப்படிப்பட்ட காயங்கள், மறக்க முடியாத அந்த காயங்கள் அப்படியாக இந்த இருதயத்திலே இருக்குமா இருந்தால் ஆண்டவர் அண்டையிலே வருகிற வேளையிலே தேவன் எல்லா காயங்களையும் மாற்றி இந்த நாட்களிலே ஆரோக்கியத்தை தர தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், தேவன் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு அற்புதமான காரியத்தை இந்த நாட்களிலே செய்ய வாஞ்சிக்கிறார். ஆண்டவரிடத்திலே வாஞ்சித்து கேளுங்கள், ஆண்டவரே என்னுடைய காயங்களை ஆற்றி எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை தாருமையா என்று கேளுங்கள். மறு நிமிஷமே ஆண்டவர் அந்த காரியத்தை செய்து முடிப்பார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த காலத்திலே அநேகர் ஆண்டவர் அண்டையிலே வந்தார்கள். ஆரோக்கியம் இல்லாதவர்களாய், காயப்பட்டவர்களாய், நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு வந்த வேளையிலும் ஆண்டவர் அவர்களை தள்ளிவில்லை தள்ளிவிடவில்லை. ஆண்டவர் அந்த இடத்திலே உடைக்கப்பட்ட இருதயத்தோடு வந்தவர்களை, புரோக்கன் ஹார்ட்ஸ், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களை இந்த நாட்களிலே தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். இருதயங்களை எல்லாம் இந்த நாட்களிலே பார்க்கிறவர்களில் அன்பினால், அவருடைய அபிஷேகத்தினால் நிறைத்து இந்த நாட்களிலே ஒரு சமாதானத்தை கொடுத்து அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அதே வேளையிலே இன்றைய நாட்களிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நாட்களில் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் அண்டையிலே நீங்கள் அவருடைய சமூகத்திலே உங்களுடைய தேவைகள், காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே வையுங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறபடியினால் அவர் உங்களை விசாரித்த இந்த நாட்களிலே உங்களுடைய ஆயங் காயங்களை கட்டி உங்களுக்கு ஆரோக்கியம் பண்ணி ஆரோக்கியம் வரப்பண்ணி உங்களை ஆற்றி தீர்ப்பார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தத்தினூடாக இந்த நாட்களிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவன் அண்டையிலே வாருங்கள், அவரோடு இடைப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.